உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான சொந்த பந்தங்களே, ஹாய், நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ் எப்படி இருக்கிறீங்க? பெரியவங்களா எப்படி இருக்கிறீங்க? வயது சென்ற பிறகு உங்களையும் கர்த்தர் பலமா வச்சிருக்கிறாரு. நல்லா நீங்க ஜெபிச்சு உங்க குடும்பத்திற்கு என்ன பண்றீங்க? ஆலோசனை நல்லா சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஒருவேளை மனம் மாறணும், நல்ல இடம் தேடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எந்த ஒரு திருச்சபை உங்கள் வாழ்க்கையில நன்மை கொடுக்கிறதோ மனமாற்றத்துக்கு உண்டானதோ அதை உறுதியா பற்றி கொள்ளுங்க. ஒருவேளை கிடைக்காத பட்சம், சபையே உங்களுக்கு தெரியாத பட்சம், எங்க சத்தியங்கள் கேட்க முடியாத ஒரு காலங்கள் உங்கள் காதுகளுக்கும் உங்க இருதயத்துக்கும் தோன்றாமல் காணப்பட்டால், இதோ நேரலை பார்க்கிறீங்க இல்லையா, இந்த இடத்திற்கு நீங்க வந்து என்ன பண்ணலாம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கலாம். அதுல உங்களுக்கு பிரியமா இருந்தா என்ன பண்ணுங்க, அதுல கால் ஊனி நில்லுங்க. ஏன்னா கடைசி காலத்துல நம்ம நிக்கிறோம். அதனாலதான் சொல்றான் எரேமியா தீர்க்கதரிசி 4ஆம் அதிகாரத்துல, இஸ்ரவேலே, நான் சொல்றேன், என் மகனே, என் மகளே, நீ திரும்புவதற்கு மனம் இருந்தால், நீ திரும்புவதற்கு மனம் இருந்தால் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் இப்படி சொல்றேன், இயேசுவிடத்தில் திரும்புங்கள் என்று இயேசுவே சொல்லுகிறார், கர்த்தரே சொல்லுகிறார். நீங்களும் நானும் அருவருப்புகளை அவர் பார்வையிலிருந்து அகற்றிவிட்டார். யார் பார்வையிலிருந்து? ஏசப்பா பார்வையிலிருந்து அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை. எப்படிங்க? கடவுள் பார்வையில நம்ம எந்த ஒரு அசுத்தம் இல்லாமல், எந்த ஒரு காரியம் இல்லாம இருந்தா நம்ம என்ன பண்ண மாட்டோமா? அங்கங்க அலைய மாட்டோமா? தெரியுதா? ஏன் அலையிறோம் தெரியுதா? சொல்லுங்க, நீங்களா பாருங்க, வசனம் சொல்லுது இல்லையா? நம்ம கர்த்தருடைய பார்வைக்கு என்ன பண்ணல, அங்க சொல்ல பாரு, நீ உன் அருவருப்புகளை அவர் பார்வைக்கு விட்டு நீ அகற்றி விட்டா நீ என்ன பண்ண வேண்டியது? அலைந்து திரிவதில்லை. அப்ப நிலையான ஒரு இடம். இப்ப நம்ம அலைந்து திரியுனா என்ன அர்த்தம்? இன்னும் நமக்குள்ள என்ன இருக்குது சொல்லுங்க? நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கா? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். நிறைய பேர் மைப்பரை திட்டுவாங்க, நிறைய பேர் மைப்பரை குறை சொல்லுவாங்க. ஆனா அந்த மைப்பரை அந்த சபையில அந்த இடத்துலதான் இருக்கிறார். அவர் எங்கேயும் போல போயிட்டாரா சொல்லுங்க? பல வருஷமா என்ன பண்றாரு? அவர் சரியில்லை, இவரு சரியில்லை, மன்னார் சரியில்லை, குன்னார் சரியில்லை, பன்னார் சரியில்லை எல்லாம் சொன்னீங்க. அந்த பன்னாரும் குன்னாரும் அதே சபைக்குள்ளதான் இருக்கிறாரு இல்லையா? அப்போ தேவ பிள்ளைகள் நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம மனிதனை பார்க்க வரல, தேவன் சத்தத்தை கேட்க வருகிறோம். தேவ சத்தத்தை நாம் கேட்க வருகிறோம். தேவ வார்த்தை இன்னைக்கு எனக்கு எதை உணர்த்துகிறது? எந்த அருவருப்பிலிருந்து நான் வெளியேற வேண்டும்? எப்படிப்பட்ட நுகத்திலிருந்து நான் வெளியே வந்து கடவுளுக்கேற்ற மனம் திரும்புதல் என் வாழ்க்கையில காண வேண்டும் என்கின்ற எண்ணங்கள், நடத்தைகள், உயர்வுகள் எல்லாம் உன்கிட்ட இருக்க வேண்டும் என்று தகப்பன் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்ணுங்க தெரியுமா? அவருடைய வழியே, அவருக்கேற்ற அருவருப்பை நம்ம அகற்ற விரும்பல. கோபம் அவருக்கு அருவருப்பு, குறை சொல்வது அவருக்கு அருவருப்பு, பொய் பேசுவது அவருக்கு அருவருப்பு. பாவத்தை ஈஸியா மன்னிச்சிருவாங்க, ஒப்பு கொடுத்தா மன்னிச்சிருவாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து உடலோட ஒட்டி பறந்து வெளியே வரணும். துர்க்குணமாக இருக்கிறது, மேன்மை, பெருமை, என்னை புகழணும், என்னை முன்னாடி நிற்கணும், இதெல்லாம் கடவுளுக்கு அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் விட்டு நம்ம முதல் மனம் திரும்பணும். கடவுளுக்கு இதெல்லாம் விட்டு நம்ம என்ன பண்ண, மனம் திரும்பணும். கோபத்தை விட்டு மனம் திரும்பணும். பெருமை விட்டு என்ன பண்ண, மனம் திரும்பணும். ஒருத்தரை குற்றம் சாட்டுறோம் பார்த்தீங்களா, அதான் மிக இதுல பொல்லாத ஆவி. என்ன ஆவி? பொல்லாத ஆவி. அதுதான் ஒருத்தரை பத்தி பேசுறது பொல்லாத ஆவி. அந்த அருவருப்புல இருந்து என்ன பண்ணுங்க, நீங்க முதலாவது மனம் திரும்புங்க. அப்படி நீங்கள் மனம் திரும்பும் பொழுதுதான் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையும் கிருபையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். தெய்வன் தாமே கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.